ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி. இது நான்காவது பாசுரம். இடங்கொள் சமயத்தையெல்லாம் எடுத்து களைவன போல தடங்கடல் பள்ளி பெருமான் தன்னுடைய பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடந்தும் பறந்தும் குனித்து நாடகம் செய்கின்றவே. இடங்கொள் சமயத்தை எல்லாம் எடுத்து களைவன போல தடங்கடல் பள்ளி பெருமான் தன்னுடை பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடந்தும் பறந்தும் குனித்தும் நாடகம் செய்கின்றவே. ஸோ நம்மாழ்வார் காலத்துலலாம் பல சமயங்கள் இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த இடங்கொள் சமயத்தை எல்லாம் இவ்வாறு இந்த ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்கிற தத்துவத்தை தவிர்த்து மற்ற தத்துவத்தை இருக்கின்ற அந்த சமயங்கள் எல்லாம் எடுத்து களைவன போல அவைகளெல்லாம் களைவதற்காக வந்தது போல தடங்கடல் பள்ளி பெருமான், கடலில் பள்ளி கொண்டிருக்கிற என்னுடைய பெருமான் இருக்கானே அவன் தன்னுடைய பூதங்களேயாய் அவனே எல்லா அடியார்களுமாக ஆகிவிட்டானா. தடங் தன்னுடைய பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடமாடின்னு இருப்பா. சில நாள் சில நேரத்தில் படுத்துட்டு இருப்பா, சில நேரத்தில் உட்காந்துருப்பா, நேரத்தில் நின்றுட்டு இருப்பா. அவள் செய்கிற காரியம்தான் இது. அவன் பெருமானே பெருமானுடைய அடியார்களாய் வந்திருக்கிறான். அவர்கள் பல பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல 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 பாடி, கீதம் வந்து இப்போ நாம சங்கீர்த்தனம் செய்வது தான். அதை பட பல பாடி நடந்தும் பறந்தும் குனிந்தும், நடக்கிறது செய் புரிகிறது நமக்கு. பறந்தும்னா ஜம்ப் பண்ணுறது, ஆகாசத்தில் பறக்கிறது, பறக்க முயற்சிக்கிறது. அது மாதிரி ஜம்ப் பண்ணிட்டும் குனித்தும் நடனமாடியும் நாடகம் செய்கின்றவே. அதாவது நம்மாழ்வார் திருமாலடியார்களை திருமாலாவே பார்க்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி அவன் வந்தருளினது எதற்காக என்றால் நம்மாழ்வாருடைய கருத்துப்படி ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்று ஏற்காத பல சமயங்களையெல்லாம் களைவதற்காக அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? இடங்கொள் சமயத்தை எல்லாம் எடுத்து களைவன போல தடங்கடல் பள்ளி பெருமான் தன்னுடை பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடந்தும் பறந்தும் குனித்தும் நாடகம் செய்கின்றனவே. குனித்தும்னா நடனமாடியும் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.